ரோஜா நாடக மன்றத்தின் comedy புயலா இருக்கக்கூடிய அண்ணன் விருதுர் கிராம சேர்ந்த அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி இங்கே ஒரு அன்பளிப்பு வழங்குறாங்க. எல்லாரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம் அவருக்கு. இங்கே ரொம்ப ஏன்னா ரமேஷ் அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஒரு இரண்டு மாதங்களாக எந்த பழக்கம் அவருக்கு இல்லை. ஒரு உத்ராட்செல்லாம் கட்டி ஒரு சைவனாக சிவனடியாக மாறிட்டாங்க. அதனால அவர் அவருடைய நண்பர்லாம் சேர்ந்து இங்கே ஒரு ராகவேந்திரா, ஏன்னா நம்ம கூட சாமி வணங்குனா நம்மளுக்குன்னு ஒரு குருநாதர் இருக்கணுங்க. குருவர்கள் இல்லாமல் நம்ம திருவருளை பெற முடியாது. நம்ம சாமி வணங்கினா சிவபெருமான் வணங்குறோம், மாரியம்மா வணங்குறோம், எது இருந்தாலும் நமக்குன்னு ஒரு குருநாதர், பூண்டி மகானோ இது இது மாதிரி சேஷாத்திரி சுவாமிகளோ ரா ராகவ சுவாமிகளோ, அது போன்று நம்மளுக்கு குருநாதர் இருந்தால் தான் நம்ம தெய்வத்தை எட்ட முடியும். அதனால நீங்களும் கூட எதுனா ஒரு குருநாதரை வணங்குங்க, வாழ்க்கையில் நம்மளை நம்ம பெரிய அளவில் ஆகலாம். நன்றி நன்றி. ஏன்னா நடிகர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், பல பெரிய பெரிய நடிகர்லாம் வந்து ராகவேந்திரா தான் வணங்குவாங்க. ஏன்னா ராகவேந்திரா சுவாமி கலைக்கு அதிபதியா. அவர் வாழ்க்கையில நமக்கு அந்த ஆன்மீகமே வேணாம் தூக்கி எறிஞ்சு போகும்போது கலைவாணியே போயிட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாது, ராகவேந்திரா நீ நல்லா இருக்கணும்னு கலைவாணி தான் அவங்க கையில வீணெல்லாம் கொடுத்தாங்களா. அதனால தான் அந்த இதை க ராகவேந்திர வணங்கலாம் கலையில ரொம்ப சிறந்து வணங்குவாங்க. இன்னைக்கு ரமேஷ் அண்ணனுக்கு அதை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அவர் வாழ்க்கையில் இன்னும் கலைவானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கணும், நல்ல ஒரு உச்சகட்டத்தை நல்லா பெரிய அளவில் வாழணும்னு எம்பெருமானை வேண்டி பிரார்த்திக்கிறோம். நன்றி நன்றி. இங்கே குழந்தை ஒரு பாட்டு பாடுறாங்க, முடிஞ்சதோ கைத்தட்டு கொடுக்கலாம். இப்போ பாட்டு நல்லா இருந்தால் கைத்தட்டுங்க. ஏன்னா ஒரு கடுமையான பாடல், ஒரு நூறு கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து இசையமைத்த பாடல். ஏன்னா நூறு இசை வாத்தியங்கள் ஒன்று சேர்ந்து இசையமைத்து நம்ம ரோஜா நாடகம் கோட்டையடி மிருதங்க சக்கரவர்த்தி ஒரு மிருதங்கத்திலே வாசிக்க போறாங்க. அவருக்கும் ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்துருங்க.
ஓடுங்கால் ஓடி உள்ள முருகேசை பாடுங்கள், பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ள முருகேசை பாடுங்கள் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. தாள வகைகள் மேலே துந்து மிக முழுங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டோ மாடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேலே துந்து மிக முழுங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டோ மாடுக மன்னவனே. முத்துக்கொடி சத்துக்களை மகள் வித்துக்கொடி வெள்ளம் துணையென பக்திக்கொடி படரும் நெஞ்சு விளையாட, சித்திப்பது இறைவன் பெயரென பத்தும் தரு பரமன் துணையென சுற்றத்தரு மனிதர் குலம் ஒரு இசை பாட. கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினை முற்றும் தருவது போல் மனதாக வெத்து பொருள் பெறுவார் அவர்கள் முறவாட. தெக்கு பல திமி திமி திமியன தக்கத்துணை தக தக தகையென தட்டக்கலைகளை என நடுமென உலகாட. இம்மைக்கு மேலேழு பிறவிக்கும் அத்தாகி எழிலோடு எமை ஆளவா. இயலிசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இயங்கிய உலகாலவா. அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலருக்கு காடு பலியாகவன அம்மையுடன் நீ ஆடவா.
சிரிப்புக்குள் நெருப்பொண்டு வரை செய்தனி, நெருப்புக்குள் நீரொண்டு தரை செய்தனி. சிரிப்புக்குள் நெருப்பொண்டு வரை செய்தனி, நெருப்புக்குள் நீரொண்டு தடை செய்தனி. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்தனி, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்தனி, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்தினிதியே சமயத்து பொருளே இதயத்தின் அறிவே இருளுக்குள் அழியே. உலகத்தினிதியே சமயத்து பொருளே இதயத்தின் அறிவே இருளுக்குள் அழியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலக அளவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலக அளவா. நாதகீத போத வேத பாவராக தாளமோடே, நாதகீத போத வேத பாவராக தாளமோடே. அடியவ திருமுடி வணங்கிற கொடிவேந்திர பணி நடுங்கிற, அடியவ திருமுடி வணங்கிற கொடிவேந்திர பணி நடுங்கிற. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நன்றி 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 நன்றி. ஏன்னா அந்த குழந்தை செல்வம் வேற யாரும் கிடையாது, எங்களது arani roja nadaga mandram த்தின் சிறந்த ஹார்மோனியம் மாஸ்டர் அண்ணன் மணியண்ணனுடைய தவ அவங்களுடைய குழந்தை தான், பெரிய குழந்தை போஜிஸ்ரீ. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை எம்ஜிஆர் நகரில் சிறப்பான முறையில் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கச்சேரி முடிச்சிட்டு வந்துட்டாங்க அண்ணன். அதனால தான் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் சிறப்பான முறையில் வாசித்த அண்ணன் பேர் மதிப்புரைக்குரிய விஜய் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னும் இந்த குழந்தை செல்வம் மேன்மேலும் வளர வேண்டும் என்று நமது கிராமத்திற்கு கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வருடைய துணை கொண்டும் பெரியோராகிய உங்களுடைய ஆசினால் மேன்மேலும் வளர வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்வார் மனதார வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த இனிவெளியிலே இன்னும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிக இன்னும் தொண்டர்கள் அத்தனை உள்ளங்களும் சேர்ந்து இங்கே எங்களுடைய arani roja nadaga mandram த்தின் comedy புயலர் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும், இங்கே பாடிய பாடலை பாராட்டி குழந்தை அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். ஆனால் இது ரொம்ப கடினமான பாடல். பாடினது ஒரு பக்கம் இருந்தாலும் வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நூறு வாத்திங்களை ஒரு மிருதங்களை வாசர் அவருக்கு நல்லா ஒரு கை தட்டுங்க. ஏன்னா என்னென்ன குழந்தை மற்றவங்களான பார்த்து விட நம்ம ஜோதிகிட்ட பாடும் போது ரொம்ப உற்சாகமாக பாடும். நன்றி நன்றி. ஏன்னா அதில் மட்டும் இல்லாமல் இந்த பாடல நாடகத்துறையில எந்த மிருதங்காரம் வாசிக்கல, இது வரைக்கும் வாசிக்கல. இந்த பாடல் வாசிக்கிறது அந்த புகழ் வந்து ஜோதிக்கு மட்டும்தான் சேரும். ஜிபி முத்தையா அவர்கள் பாருங்க, ஜிபியில் ஜிபியில் அனுப்புவாருன்னு பார்த்தா ஜிபி முத்தன்னா கையில காசு கொடுத்துட்டாரு. பாருங்க, நம்ம கிராமத்துல கை தட்டு தான் கேட்டேன், துட்டு கொடுத்துட்டாங்க ஐயா. ஜிபி முத்து அவர்கள் ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அத்தனை உள்ள அன்பளிப்பு வழங்கி அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி. இந்த குழந்தையை வாழ்த்தி அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து நன்றி நன்றி.